இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த வேளையிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்து நான்கிலே நாம் வாசிக்கின்ற போது, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார் என்று சங்கீதத்திலே நாம் ஆழமாய் வாசிக்க முடியும். நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையிலே உயர்வையும் மேன்மையையும் உண்டாக்குகிறார் என்று சங்கீதக்காரனாகிய தாவீதின் மூலமாக பரிசுத்த ஆண்டவர் நம்மோடு கூட இடைபடுகிறவராக பேசுகிறவராக காணப்படுகிறார் என்பதை நாம் இந்த பகுதியிலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே அநேகர் கர்த்தருக்கு காத்திருப்பதற்கு பதிலாக சுய பலத்திலே, சுய விருப்பத்திலே, சுய புத்தியின் மேல் சாய்ந்து செயல்படுகிற அனுபவங்களை நாம் பார்த்திருக்க முடியும். துரிதமாக ஏதையாயிலும் செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவனை நோக்கி பார்ப்பதற்கு பதிலாக சுய புத்தியின் மேல் சாய்ந்து செயல்படுகின்ற அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். அதனுடைய முடிவு வேதனைக்குரியது என்பதை யாரும் மறந்து போக முடியாது. எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தருக்கு காத்திருந்து என்று சொல்லுகிறார். விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய முன்னோர்களை காட்டிலும் நம்முடைய பெற்றோரை காட்டிலும் நாம் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற சமயங்கள் காலங்கள் எல்லாம் குறைந்து கொண்டே போவதை நீங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள். பெற்றோருக்குள்ளே காணப்பட்ட அந்த பக்தி வைராக்கியம், பெற்றோர்களுக்குள்ளே காணப்பட்ட அந்த ஜெப வாழ்க்கை, இன்றைக்கும் சில பெண்மணிகளுக்குள்ளே காணப்படுகின்ற அந்த ஜெப வாழ்க்கை அநேகருக்குள் இல்லாததை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். சில பட்டணங்கள் தோறும் சில கிராமங்கள் தோறும் ஆண்டவர் சில பெண்களை தமக்கென்று தெரிந்து கொண்டு கர்த்தருக்கு முன்பதாக நிற்கத்தக்கதான பாத்திரவான்களாய் காணப்படும்படிக்கு அவர்களுக்கு உதவி செய்து கொண்டே இருக்கிறார். எனவேதான் நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு என்ற மிஷனரி இயக்கம், விஸ்வவாணி என்ற மிஷனரி இயக்கம், ஐஎம்எஸ் என்ற மிஷனரி இயக்கம், சிஎம்எஸ் என்ற மிஷனரி இயக்கம், ஐஇஎம் என்ற மிஷனரி இயக்கம், இன்னும் அநேக மிஷனரி இயக்கங்கள் தேசத்திலே செயலாற்றி கொண்டிருப்பதற்கு அடிப்படை என்னவென்றால், சில நபர்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டு அவருக்கு முன்பதாக நிற்கிறவர்களாக உறுதிப்படுத்தி இருக்கிறபடியினாலே இன்றைக்கு தேசம் தேவனை அறிந்து கொண்டிருக்கிற ஒரு காட்சியும் நாம் பார்க்க முடியும். ஆனால் பெரும்பாலானோர் அநேகர் காத்திருப்பதற்கு பதிலாக சுயமாய் செயல்படுகின்ற அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு காத்திருந்தால் ஆண்டவர் நம்மை எப்படி வழிநடத்துகிறார், எப்படி ஆசீர்வதிக்கிறார் என்பதை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். யாக்கோபுக்கு திரளான கால்நடைகள் இருந்தன, திரளான ஆசீர்வாதங்கள் இருந்தன. ஆனால் அந்த ஆசீர்வாதத்தோடு கூட யாக்கோபு பயம் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தான். தன்னுடைய சகோதரனாகிய ஏசா தன்னை கண்டுபிடித்தவுடனே கொன்று போடுவானே என்று சொல்லி அவன் வனாந்திரம் விட்டு வனாந்திரம் தாவி செல்லுகிறவனாக, சகோதரனுக்கு பயந்தவனாக காணப்பட்டான். எனவே இந்த பயமுள்ள வாழ்க்கை நமக்கு வேண்டாம் என்று சொல்லி அவன் தன்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகள் மற்றும் கால்நடைகள் எல்லாவற்றையும் யாப்போக்கு ஆற்றின் அக்கறைக்கு கடத்தி விட்ட பின்பு அவன் யாப்போக்கு ஆற்றின் கரையிலே பிந்தி தனித்திருந்து ராம் முழுவதும் தேவனோடு கூட போராடினான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் கர்த்தர் தன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்தான் என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதிக்காவிட்டால் ஒழிய நான் உம்மை போக விடேன் என்று சொல்லி ராம் முழுவதும் அவன் தேவனோடு கூட போராடினான் என்று நாம் கர்த்தருடைய வேதத்திலே மிக தெளிவாக வாசித்து அறிய முடியும். அப்படி அவன் ராம் முழுவதும் தேவனோடு கூட போராடின பொழுது கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் அவனை பார்த்து உன் பேர் என்ன என்று கேட்டார். யாக்கோபு என்றான். எனவே ஆண்டவர் அவனை பார்த்து, உன் பேர் இனி யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் எண்ணப்படும், நீ தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். அப்பொழுது யாக்கோபு உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர், நீ என் நாமத்தை கேட்பானேன் என்று சொல்லி அங்கே அவனை ஆசீர்வதித்தார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, யாக்கோபு சொல்லுகின்ற பொழுது நான் தேவனை முகமுகமாய் கண்டேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது, ராம் முழுவதும் தேவனோடு கூட காத்திருந்து ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். அது மாத்திரமல்ல, நீ அவரை காண முடியும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த யாக்கோபு ராம் முழுவதும் தேவனோடு கூட போராடி அவரை சந்தித்தான். அவருடைய மகிமையின் பிரகாசம் அவனை நிரப்பி இருந்தபடியினாலே அடுத்த அதிகாரத்தை முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது யாக்கோபு தன் கண்களை ஏறெடுத்து இதோ ஏசாவும் அவனோடே கூட நானூறு மனிதரும் வருகிறதை கண்டு பிள்ளைகளை லேயாளிடத்திலும் ராகேலிடத்திலும் இரண்டு பணிவிடைக்காரரிடத்திலும் வெவ்வேறாக பிரித்து வைத்து என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். அவன் தன் சகோதரனை சமாதானப்படுத்தும்படியாய் ஏழு விசை தரை மட்டும் குனிந்து அவனை பணிந்து கொண்டான் என்று வசனம் சொல்லுகிறது. ஒருவேளை தன்னுடைய சகோதரன் தன்னை கொன்று போடுவான் என்று பயந்து வாழ்ந்து கொண்டிருந்த யாக்கோபு ராம் முழுவதும் தேவனோடு கூட அமர்ந்திருந்தபடியினாலே, ராம் முழுவதும் போராடி ஜெபம் பண்ணினபடியினாலே தன்னுடைய சகோதரனை சந்திக்கும் ஒரு சத்துவத்தை ஆண்டவர் கொடுத்தார். அவன் தன்னை தாழ்த்தினான், பணிந்து கொண்டான். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அன்பினாலே அழுதார்கள் என்று நாம் வேதத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். அது மாத்திரமல்ல, நீ ராம் முழுவதும் தேவனோடு கூட போராடுகின்ற பொழுது, தேவனோடு கூட ஜெபிக்கின்ற பொழுது அவருடைய பிரகாசம் உன்னை நிரப்புகிறது. உனக்கு எதிராய் காணப்பட்டவர்கள் உன்னோடு கூட சமாதானமாய் வருகிறார்கள் என்று வசனத்திலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய எதிராளியும் அவனிடத்தில் வந்து சமாதானமாவான் என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் கர்த்தருக்கு காத்திருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாவதாக, எபிரேயர் ஆறு பதினைந்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவராகிய தேவன் ஆபிரகாமை பார்த்து ஒரு வாக்குத்தத்தம் பண்ணினார். உன் கர்ப்ப பிறப்பானவனே உனக்கு சுதந்திரவாளியாய் இருப்பான் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு உன்னதமான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருந்தார். இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் ஆபிரகாம் பொறுமையோடே காத்திருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர் என்று சொல்லி நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்பிக்கையோடே விசுவாசித்து காத்திருந்தான். சூழ்நிலை என்ன? ஆபிரகாமுக்கு நூறு வயதாகிவிட்டது, சாராளுக்கும் வயதாகிவிட்டது, சாராளின் கற்பம் செத்து போயிற்று. ஆனாலும் நம்புவதற்கு ஏதுவில்லாத சூழ்நிலையிலும் அவன் நம்பிக்கையோடு கூட தேவனை விசுவாசித்து பொறுமையோடு கூட காத்திருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் பொறுமையோடே காத்திருந்து பெற்றுக்கொண்டான் என்பதை நாம் வேதத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று சொல்லி. பிதாவின் வாக்குத்தத்தம் என்ன? உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து தம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு நாற்பது நாள் அளவும் தரிசனமானார். தேவனுடைய ராஜ்யங்களை குறித்து அவர்களோடு கூட பேசினார். அது மாத்திரமல்ல, யோவான் உங்களுக்கு ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் இன்னும் சில நாளுக்குள்ளே பரிசுத்தாவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். இந்த பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாய் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் காத்திருங்கள் என்று சொன்னார். இந்த பிதாவின் வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு ஆதி அப்போஸ்தலர்கள் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்தார்கள். ஆதி ஜனங்கள் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்தார்கள். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட நூற்றி இருபது பேர் காத்திருந்தார்கள். காத்திருந்த அவர்கள் எல்லார் மீதும் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்ட பொழுது அவர்கள் பற்பல பாஷைகளிலே பேசினார்கள். அவர்களுக்கு பிரிந்திருக்கும் நாவு காணப்பட்டது. அங்கே பல நாட்டு ஜனங்கள் கூடி வந்து, இவர்கள் நம்முடைய ஜென்ம பாஷையிலே பேசுகிறார்களே, கர்த்தருடைய மகத்துவங்களை புகழுகிறார்களே என்று சொல்லி பிரமித்தார்கள் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக் கொள்ளும்படியாய் பரிசுத்தத்தோடு கூட நாம் காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்று பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாய் காத்திருந்தார்கள். காத்திருந்த எல்லாரும் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு ஆதி திருச்சபையிலே ஒரு சமதர்ம சமுதாயத்தை உருவாக்குகிறவர்களாக காணப்பட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தங்களுடையவைகளை பகிர்ந்து கொண்டு ஒருவருக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை என்ற நிலைப்பாட்டை அடைந்தார்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அபிஷேகத்தை பெறும்படியாய் பரிசுத்தத்தோடு கூட வாஞ்சையோடு கூட அவருக்கு முன்பதாக காத்திருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நிரப்புவார். நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாய் ஆவியானவரால் நடத்தப்படுகிற அந்த அனுபவத்திற்குள்ளே எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவார்கள் என்ற அனுபவத்திற்குள்ளே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நடத்த போதுமானவராக இருக்கிறார். எனவே நீங்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருங்கள். அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார், அவர் உங்களை வழிநடத்துவார். நீங்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுவீர்கள் என்று வசனம் ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவதாக, அவருடைய வழியை கை கொள்ளுங்கள் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய வழியில் நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள், கர்த்தருடைய வழியை கை கொண்டு நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்ற வசனத்தின்படியே ஒவ்வொரு நாளும் நாம் அவருடைய வழிகளிலே நடக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு இன்னும் அதிகமாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நாம் அவருடைய வழிகளில் எல்லாம் நடக்கிறதற்கும் அவர் நம்முடைய பிதாக்களுக்கு கட்டளையிட்ட அவருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் அவருடைய நியாயங்களை கைக்கொள்ளுவதற்கும் நம்முடைய இருதயத்தை தம்மிடத்தில் சாய பண்ணுவாராக என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தருடைய வழியில் நடக்க வேண்டுமே என்றால் உன்னுடைய இருதயம் கர்த்தரை சார்ந்திருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தையிலே நாம் அதிகமாய் வாசிக்க முடியும். நீங்கள் கர்த்தரோடு கூட இருக்கின்ற பொழுது, நீங்கள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்க ஆவலாய் இருக்கின்ற பொழுது அவர் தம்முடைய வழியை உங்களுக்கு போதிக்கிறவராக இருக்கிறார் என்று வசனத்திலே நாம் இன்னும் அதிகம் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, நாம் இன்னும் ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய வழிகளை காத்து கொண்டு வந்தேன், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை என்று சங்கீதக்காரன் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். கர்த்தர் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த போது அவன் கர்த்தருக்கு முன்பாக பாடின ஒரு பாட்டு என்று இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அவர் சொல்லுகிறார், கர்த்தர் என் கன்மலை, கர்த்தர் என் கோட்டை, என் இரட்சகருமானவர், தேவன் நான் நம்பியிருக்கிற துருகம், என் கேடகம், என் இரட்சணிய கொம்பு, என் உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தாவீது நெருக்கப்படுகையிலே கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனை வழிநடத்தின விதத்தை குறித்து நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் வாசிக்கின்ற பொழுது தாவீதுடைய வாழ்க்கையிலே ஒரு விசை அவன் தன் கால்நடைகளை ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த பொழுது சிங்கத்தின் வாய்க்கு அவனை தப்புவித்தார். இன்னொரு விசை கரடிக்கும் என்னை தப்புவித்தார். இரண்டாவதாக தன்னுடைய வாழ்க்கையிலே கோலியாத்திற்கு என்னை தப்புவித்தார் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, மூன்றாவதாக சவுல் ராஜாவுக்கு என்னை தப்புவித்தார். நான்காவதாக சிக்கலாக் சுட்டரிக்கப்பட்ட போது என்னோடு இருந்தவர்கள் என்மேல் கல்லறிய வேண்டும் என்று சொன்னபோது என்னை அவர்கள் கைக்கும் தப்புவித்தார். ஒருவேளை நான் நெருக்கத்திலே காணப்பட்டேன், என்னை சுற்றிலும் சத்துருக்கள் காணப்பட்டார்கள், என்னோடு கூட இருந்தவர்கள் எனக்கு விரோதமாய் எழும்பினார்கள், ஆனாலும் கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்று சொல்லி அவர் என்மேல் பிரியமாயிருந்தபடியினாலே விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து தப்புவித்தார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஏனென்றால் கர்த்தருடைய வழிகளை காத்து கொண்டு வந்தேன், நான் அவருக்கு விரோதகம் விரோதமாக துரோகம் பண்ணினதில்லை என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, அனுதினமும் உன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வழியை நீங்கள் கை கொண்டு நடக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருந்து எல்லா இக்கட்டுகளுக்கும், எல்லா நெருக்கத்திற்கும், எல்லா உங்களுக்கு எதிரான சூழ்நிலைக்கும் அவர் உங்களை தப்புவித்து உங்களை பாதுகாத்து நடத்த போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன், எனக்கு சித்தமானவைகளை செய்வான் என்று தாவீதை குறித்து ஆண்டவர் சாட்சி கொடுத்த ஒரு அனுபவத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை விசாலத்திலே கொண்டு போய் வைக்க போதுமானவராக இருக்கிறார். உங்கள் நெருக்கங்கள் இயேசுவின் நாமத்தினாலே மாறிப்போகும். உங்கள் சூழ்நிலை இயேசுவின் நாமத்தினாலே மாறிப்போகும். எப்பொழுதென்றால் கர்த்தர் உங்களிலே செயலாற்றும்படியாய் நீங்கள் காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களை தப்புவித்து கனப்படுத்த போதுமானவராக இருக்கிறார் என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் நாம் கர்த்தருடைய புஸ்தகத்திலே ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே மூன்று முதல் ஆறு வசனங்கள் வரைக்கும் நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் யோசபாத்தோடு இருந்தார், அவன் பாகால்களை தேடாமல் தன் தகப்பனாகிய தாவீது முன் நாட்களில் நடந்த வழிகளில் நடந்து தன் தகப்பனுடைய தேவனை தேடி இஸ்ரவேலுடைய செய்கையின்படி நடவாமல் அவருடைய கற்பனைகளின்படி நடந்தான். ஆகையால் கர்த்தர் அவன் கையில் ராஜ்யபாரத்தை திடப்படுத்தினார். யூதா கோத்திரத்தார் எல்லாரும் யோசபாத்துக்கு காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். அவனுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியாயிருந்தது என்ற வார்த்தையை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருக்கென்று காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார். கர்த்தர் நம்மை ஆட்கொண்டு அவருடைய வழிகளிலே நடக்கும்படியான ஒரு பெரிய அனுகூலத்தை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். வேதத்தை நாம் இன்னும் வாசிக்கின்ற பொழுது ஒருவேளை சங்கீதம் நூற்று ஒன்று ரெண்டிலே என் வீட்டிலே உத்தம இருதயத்தோடு கூட நடந்து கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். இதே ரெண்டு நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய வழிகளில் அவன் இருதயம் உற்சாகம் கொண்டது. இவர்கள் யூதாவிலே உபதேசித்து கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு யூதாவின் பட்டணங்களெல்லாம் திரிந்து ஜனங்களுக்கு போதித்தார்கள். இப்படி யோசபாத் வர வர மிகவும் பெரியவனானான் என்று நாம் கர்த்தருடைய புஸ்தகத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்கு முன்பதாக காத்திருந்து அவருடைய வழிகளை நாம் கை கொள்ளுகின்ற பொழுது அவர் உன்னை உயர்த்துவார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருடைய வழிகளெல்லாம் நியாயமும் நீதியுமானவைகள். இன்னும் யோசுவா இருபத்தி ரெண்டு ஐந்திலே வாசிக்கிறோம், நீங்கள் அவருடைய வழிகளில் எல்லாம் நடந்து அவருடைய கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்று நாம் வாசிக்கிறோம். இன்னுமாக கர்த்தருடைய வழிகளில் யோசபாத்தினுடைய இருதயம் உற்சாகம் கொண்டது. யோபு முப்பத்தி ஒன்று நான்கிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அவர் என் வழிகளை பார்த்து என் நடைகளை எல்லாம் எண்ணுகிறார். யோபு முப்பத்தி நான்கு இருபத்தி ஒன்றிலே அவருடைய கண்கள் மனுஷருடைய வழிகளை நோக்கி இருக்கிறது என்றெல்லாம் நாம் கர்த்தருடைய வேதத்திலே தெளிவாய் வாசித்து அறிய முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தருக்காக காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் உன்னை வழி நடத்துகிறார். கர்த்தர் தம்முடைய வல்லமையினாலே உன்னை இடை கட்டுகிறார். கர்த்தருடைய அபிஷேகத்தினாலே உன்னை நிரப்பி வழி நடத்துகிறார். அது மாத்திரமல்ல, அப்படி நீ கர்த்தருக்கென்று காத்திருக்கின்ற பொழுது அவர் தாம் தெரிந்து கொண்ட வழியை உனக்கு போதிக்கிறார். நீ அவருடைய வழிகளிலே பலமாய் நடக்கின்ற பொழுது ஆண்டவர் இந்த பூமியிலே உன்னை உயர்த்துவார், உன்னை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தருடைய வழியை கை கொள்ளுகிற ஒரு நபராக காணப்படுகிறேனா? கர்த்தருடைய கற்பனைகளின் வழியாய் ஓடுகிறவனாக காணப்படுகிறேனா? இஸ்ரவேலே, நீ நன்றாயிருப்பதற்கு ஆண்டவர் உனக்கு கொடுத்த கற்பனைகளின்படி நட என்ற வசனத்தின்படியே நம்முடைய வாழ்க்கையிலே அமைதியும் சமாதானமும் நிறைவும் ஆசீர்வாதமும் உண்டாகும்படியாய் நாம் கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழிகளிலே நடக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். அப்படி நாம் நடக்கின்ற பொழுது ஆண்டவர் உன்னதமான ஆசீர்வாதங்களினாலே உங்களை நிரப்புகிறார். அவர் இந்த பூமியிலே உங்களை உயர்த்துவார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை சார்ந்து கொள்ளுகின்ற பொழுது ஒருவேளை உங்களுடைய பணி உயர்விலே நீங்கள் அதை சுதந்திரித்துக் கொள்ளுவீர்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைவார்கள் என்ற வசனத்தின்படியும், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்ற வார்த்தையின்படியும், நீங்கள் இருக்கின்ற இடத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய், நீங்கள் இருக்கின்ற இடத்தை ஆளுகை செய்யும்படியான அதிகாரத்தை ஆண்டவர் உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார்.
நான் கர்த்தருக்கு காத்திருப்போம், அவருடைய வழியை கை கொள்ளுவோம். அவர் இந்த பூமியிலே உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே உமக்காக காத்திருக்கிற கூட்டங்களை நீர் அறிந்திருக்கிறீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்களும் கூட உமக்காக காத்திருந்து அநேக ஆசீர்வாதங்களை, அநேக நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ள தேவ ஆவியானவர் உதவி செய்கிறீர். நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். வழிகளிலே எங்களுடைய இருதயம் உற்சாகம் கொள்ள பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும். தங்களை உமக்கென்று அர்ப்பணித்துக் கொண்டு உமக்காக காத்திருந்த அநேக நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, விருத்தியை பெற்றுக்கொள்ள கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. அவன் வர வர மிகவும் பிரியவனானான் என்ற வாக்குத்தத்தம் இவர்களுக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.